Day two belong to Australia. Oh yeah, totally the match is in favour of Australia.
Match also belongs to Australia.
They have taken total control over the proceedings. அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எதிர்பார்க்காத ஏமாற்றம், எதிர்பார்க்காத அதிர்ச்சியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பை இந்தியா. இது வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. Travis Head வந்து இந்தியா வைத்து கண்டினியூஸாக ரெகுலராக எப்படி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. நம்ம இந்தியா வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த எஃபர்ட்டும் எடுக்கிற மாதிரி தெரில. அவருக்கு லெக் சைடில் ஸ்ட்ரோக்ஸ் கம்மி, ஷார்ட் பால் ஷார்ட் பாலை வந்து சரியாக ஆடுறதில்ல. இன்னைக்கு ஷார்ட் பால் ஃபீட் பண்ணி ஒன்றும் ட்ரை பண்ணி ஒன்றும் பெரிய அவரை கண்டைன் பண்ணணும், விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணவும் ஒன்றும் ட்ரையே பண்ணல. இல்லை, இதில் வந்து ஒரு டவுட்டே கிடையாது. ஒரு விஷயம், இன்ஜுரிக்கு அப்புறம் அவருடைய wicket keeping skills is not as good as his batting skills. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. That is going to cost India match, then we have to seriously consider. அவரை வந்து பேட்ஸ்மேன் ஆடிட்டு விக்கெட் கீப்பர் தனியாக ஆடணும், அப்போ டீம் பேலன்ஸ் எப்படி ஆகும்? அதெல்லாம் அது ஒரு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு ரோஹித் சர்மாவுடைய கேம், அவர் வந்த விதம், அவருடைய பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆடின சுச்சுவேஷன் எதுவுமே வந்து ஃபேவரபிளாக இல்லை. எது பார்க்கறதுக்கே ஒரு கேப்டன் வந்து அவர் பந்தை அவர் தேடுறாரு, அவரால் ஆடவே முடியல. அவருக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடினாரு, கடைசியில் விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு கேப்டனுடைய பாடி லாங்குவேஜ் எதுவுமே நல்லா இல்லை. அவர் அவுட் ஆகிட்டு போன விதம் வந்து it is it is not giving good signal to Indian team and Indian supporters. இந்த ரெண்டு failures of two senior batsman will have to be seriously reviewed by Indian board, Indian selection committee and even the team management. அது டெஃபினட்டாக பண்ண தான் அவங்க. In fact the time has come for Rohit Sharma to first retire gracefully.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Australia versus India second test அடிலைட்டில் நடந்துட்டுருக்கு. ஸோ டே ஒன் முடிஞ்சிருச்சு. டே டூ எப்படி அமைஞ்சதுங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசுகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டே ஒன் நேற்றுக்கு நம்ம ஒரு அனலைஸ் பண்ணோம். டே டூ கம்பேக் கொடுப்பாங்க இந்தியா, கம்பேக் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் day one belongs to Australia அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்கள் கருத்து எந் எந்த லெவலில் இருக்குது?
Day two belong to Australia. Oh yeah, totally the match is in favour of Australia.
Match also belongs to Australia.
They have taken total control over the proceedings. அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எதிர்பார்க்காத ஏமாற்றம், எதிர்பார்க்காத அதிர்ச்சியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பை இந்தியா. இது வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது.
நல்லா அவங்க நான் நேற்று நான் மூணு செஷனும் டாமினேட் பண்ணாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு மார்னிங் வந்து நல்லா ஃபர்ஸ்ட் செஷனில் நல்லா பவுலிங் போட்டு லீடை வந்து நூறுக்குள்ளே கன் கண்ட்ரோல் பண்ணால் நம்ம வந்து செகண்ட் இன்னிங்ஸில் கம்பேக் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்த நேரத்தில் இன்னிங்ஸ் டிஃபீட்டாக ஆகிடும் ஆயிடுவாங்களோன்னு நிறைய பேர் டவுட் பண்ணுற அளவுக்கு மோசமான பர்ஃபார்மன்ஸாக இருந்தது.
நீங்கள் லீடு வந்து நூறு அப்படின்னீங்க.
ம்
இப்போ வச்சுக்கிற லீடு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி செவன். நூறுக்கும் நூற்றம்பதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
நூறுலேருந்து நூற்றி ஐம்பத்தேழு பெரிய விஷயம் இல்லை. பட் அதை அது பெரிய விஷயம் மாதிரி ஆடி ஆடிட்டாங்க ஆக்கிட்டாங்க.
ஆக்கிட்டாங்க.
அதுதான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. அதுவும் திருப்பி இந்த ரெண்டு senior batsman very bad performance, Rohit Sharma and Virat Kohli. And but உண்மையை சொல்லணும்னா ஆஸ்திரேலியா போல்டு வெரி வெல். அவங்க வந்து நம்ம போன Test Match போதும் பேசணும், நேத்தி ஃபஸ்ட்டு டே போதும் பேசணும். இதேமாரி அவங்க நல்லா பிளான் பண்ணுறாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா ப்ரிப்பேர்டாக வராங்க அப்படின்னு. நீங்கள் கூட சொன்னீங்க நம்ம இந்தியா பண்ணுறது இல்லையா அப்படின்னு. எவ்வளோ ஓப்பனாக தெரிஞ்சது பாருங்க. இன்றைக்கி ஒரு ஒரே ஒரு விஷயம் நான் I want to share with you. இன்றைக்கி வந்து Shubman Gill ஒரு ரெண்டு, Virat Kohli ஒரு ரெண்டு ஆடுறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பார்ட்னர்ஷிப் ஸ்லோவாக பில்டப் ஆகிறதுக்கு இருந்தது. கோலி வந்ததுலேருந்து கான்ஃபிடென்ட் ஆடல, பட் Shubman Gill ஃபுல் கான்ஃபிடென்ட்ல ஆடிந்தார். நல்ல பிரமாதமாக ஆடிந்தார். ஆக்சுவலாக இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அப்படி தான் ஆடினார் அவர். ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஸ்ட்ராட்டஜி. அவங்க போலர்ஸ் ரெண்டு பேர், Boland போட்டாலும் சரி, மிச்சல் Starc போட்டாலும் சரி, ஆமாம் கமின்ஸ் போட்டாலும் சரி, ஸ்டம்ப் அட்டாக்கே கிடையாது விராட் கோலிக்கு.
கமின்ஸ் போட்டாங்க,
Outside off stump, outside off stump, outside same line length மொத்தம் கொஞ்சம் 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 டிஃபர் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸ்டம்ப் அட்டாக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவர் கார் அவுட் சைட் ஆஃப் ஸ்டிக் போட்டிருந்தாலே ஒரு பால் ஆட் பால் பவுன்ஸ் ஆகும், ஆர் ஒரு பால் நல்லா மூவ் ஆகும், அதில் விக்கெட் விழுந்துங்கிற ஒரு நம்பிக்கை ஃபுல்லாக இருந்தது அவங்களுக்கு. அதே சுப்மான் கில்லுக்கு போட்டுச்சு ஸ்டம்ப் அட்டாக்கே போட்டிருந்தாங்க, close to off stump or coming in inside. அப்புறம் போன வாட்டி இன்கமிங் பால் அவுட் ஆனார். அதே மாதிரி போட்டு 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 பண்ணி கரெக்டில் ஃபர்ஸ்ட் Virat Kohli யை எடுத்துட்டாங்க, outside off stump ball moving slightly away caught behind. அதே மாதிரி Shubman Gill நல்லா ஆடின்னு இருக்குச்சு, பிரமாதமான ஒரு பால் ஒரு ஃபுல் லென்த்தில் போட்டு கம்ப்ளீட்டாக பீட் பண்ணி போல்டு பண்ணிட்டாரு. நல்ல ஸ்ட்ராட்டஜி, நல்ல எல்லாருமே நல்ல வீடியோ கிளிப்லாம் பார்த்து யாருக்கு என்ன போனோம். இந்த ஷார்ட் பாலே ரொம்ப கம்மி இந்த சீரீஸ், இந்த இந்த பர்டிகுலர் மேட்ச்சில். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சரி, செகண்ட் இன்னிங்ஸில் சரி, all length balls, yorkers and Mitchell Starc மட்டும்தான் நல்லா போட்டார் ஃபர்ஸ்ட் இதில். மீதி பேர் சப்போர்ட் பவுலர் தான் போட்டாங்க. மூணு பேருமே இந்த வாட்டி மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே நல்லா எஃபெக்டிவாக போட்டாங்க. மூணு பவுலர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மிச்சல் மார்ஷை கூட ஒரு ஓவர் கூட கொண்டு வரல, ஸ்பின்னர் ஒரு ஓவர் கொண்டு வரல.
தேவையே இல்லையே.
அதான் இல்லை, ஒரு ஒரு ரொட்டேஷன், ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும், ஒரு ஃபாஸ்ட் பாலுக்கு ரெஸ்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. இன்னும் வந்து உங்களுக்கு வந்து full go for the kill அப்படிங்கிற மாதிரி கான்ஸ்டண்ட்டாக மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸை ரெண்டு எண்ட்லையும் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அழகாக தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து இந்தியன் அதான் சொல்கிறேன், நம்ம வந்து இப்போ நம்ம போக வேண்டாம், கேப்டன் தப்பு பண்ணுறாரா கோச் தப்பு பண்ணுறாரா அதெல்லாம் போக வேண்டாம். ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, ஒன் ஜீரோ லீடில் இருக்காங்க, ஃபுல் கான்ஃபிடன்ஸில் இறங்கியிருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, நேற்று வந்து டாஸ் போடச்சே கமின்ஸ் வந்திருக்காரு, Rohit Sharma வந்திருக்காரு. ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கும் மைண்டு? கமின்ஸுக்கு தான் ஒரி ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஒரு மேட்ச் தோத்தாச்சு. Hazlewood is a star bowler, அவர் தான் நல்லா போட்டார் ஃபர்ஸ்ட் மேட்சில் ரெண்டு இன்னிங்ஸ்லையும். அவர் இல்லை, அவர் இல்லாமல் நம்ம வந்து பேட்டிங் பேட்ஸ்மேனும் ஃபார்மில் இல்லை, பவுலர்ஸும் தன்னுடைய ஃபார்மே அவருடைய போலிங் ஃபார்மே சரியா இல்லை ஃபர்ஸ்ட் மேட்சில். இந்த நேரத்தில் எப்படி நம்ம ஆஸ்திரேலியன் டீமை நம்ம ரிவைவ் பண்ணுறது அப்படின்னு க கவலையோடு தான் டாஸ் போட்டிருப்பாரு. அவர் டாஸ் போடச்சே டாஸ் லூஸும் பண்ணிட்டாரு. அப்போ இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக போயிடுது டாஸ். இந்தியா பேட்டிங் எடுத்துட்டாங்க. நல்ல ஃபார்மில் இருக்கிற இந்தியன் பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் ஆட போகிறாங்க.
அதாவது எல்லாமே ஃபேவரா அமைஞ்ச இந்தியாவுக்கு வந்து மேட்ச் ஃபேவரா அமையல.
என்ன அதை தான் அப்படியே அப்படியே கம்ப்ளீட் டேர்ன் அரவுண்டு. இது வந்து எதிர்பார்க்காதது. இதுக்கு வந்து இது நிறைய டிபேட் பண்ணி நிறைய டிஸ்கஸ் பண்ணி இதுக்கு என்னங்கிறது கண்டுபிடிக்கணும். அது பார்க்கலாம், let us see. நாளைக்கு மேட்ச் முடியட்டும், அப்புறம் we will further discuss about the final outcome.
நீங்க சீனியர்ஸ் Virat Kohli அண்ட் ரோஹித் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா இப்போ டீம்ல இருக்கிறது ரொம்ப சீனியர்ஸ் வந்து பேட்ஸ்மேன்ல பார்த்தீங்கன்னா Virat Kohli and Rohit Sharma.
Rohit Sharma ஆமா
So இவங்க ரெண்டு பேர் பேக் டு பேக் இப்படி ஃபெயிலியர் ஆகிட்டே வருது. டீம் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ளே வராங்க, இவங்க மேலாம் இன்ஸ்பயர் ஆகி தான் அவங்க கிரிக்கெட்டே விளையாடிருப்பாங்க நிறையா பிளேயர்ஸ். Nitish Kumar ரெட்டிலாம் கிட்டத்தட்ட லைக் that அந்த மாதிரி பிளேயர்ஸ் தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து இவங்க இப்படி இன்ஃபார்மாக இருக்கிறத வச்சு எப்படி அடுத்த லெவலுக்கு போவாங்க அவங்க?
ரொம்ப ரொம்ப பாதிப்பு. இப்போ வந்து இன்னைக்கு இன்னைக்கு ரோஹித் சர்மாவுடைய கேம், அவர் வந்த விதம், அவருடைய பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆன சுச்சுவேஷன் எதுவுமே வந்து ஃபேவரபுளாக இல்லை. எது பார்க்கறதுக்கே ஒரு கேப்டன் வந்து அவர் பந்தை அப்படியே தேடுறாரு, அவரால் ஆடவே முடியல. அவருக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடினாரு, கடைசியில் விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டாரு. ஒருவேளை ஒரு அட்டாக் பண்ணியிருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்குமோங்கிற எல்லாருக்கும் இது. அவருக்கு என்ன ஒரு ஸ்ட்ரோக்ஸுக்கும் போக மாட்டேங்கிறாரு, டிஃபென்ஸும் டைட்டாக இல்லை. அவர் வந்து இன்னைக்கு கேப்டனுடைய பாடி லாங்குவேஜ் எதுவுமே நல்லா இல்லை. அவர் அவுட் ஆகிட்டு போன விதம் வந்து it is it is not giving good signal to Indian team and Indian supporters.
Kohli sir,
Kohli தான் சொல்லிட்டு சொல்றேன், அவர் வந்து ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துல ஒரு நல்ல பால் வந்து அதில் விக்கெட்டை விட்டுறாரு. அவர் வந்து இப்போ அழகாக வந்து ட்ராக் பண்ணிட்டாங்க. போன மேட்ச் ஏதோ ஒரு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணாமல் அவர் கோட்டை விட்டதில் ரெண்டு செகண்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடிச்சார். ஒரு செஞ்சுரி அடித்தவர் இந்த மேட்ச் சக பத்து நாள் கேப்பில் நடக்கிற மேட்ச்சில் அழகாக பிளான் பண்ணி அவருக்கு ஃபீட் பண்ணாமல் அப்படியே அவருடைய வீக்னஸ்லேயே போட்டு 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 ரெண்டு இன்னிங்ஸில் தூக்கிட்டாங்க. இந்த ரெண்டு failures of two senior batsman will have to be seriously reviewed by Indian board, Indian selection committee and even the team management. அது டெஃபினட்டாக பண்ணி தான் அவங்க. In fact the time has come for Rohit Sharma to first retire gracefully.
Virat Kohli எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டாக விளையாடும் போது பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி அடிச்சார் ஒரு மேட்ச்ல. அதுக்கப்புறம் வேற எந்த இன்னிங்ஸுமே பெரிய நாக்ஸ் விளையாடவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் ரெண்டு மேட்ச் முடிஞ்சு முடிய போகுது ஆல்மோஸ்ட். இதில் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. மித்தபடி மூணு இன்னிங்ஸ் விளையாடுக்காரு, மூணு இன்னிங்ஸ்லையும் பெரிய ஸ்கோர்ஸ் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு எடுத்துட்டு போவாங்க டீம் இந்தியா?
இனிமே ரெண்டு பேருக்குமே இப்போ பெரிய போர் பேட்டிங், ரெண்டு பேருமே பெரிய சீரியஸாக ரிவ்யூ பண்ணுற டைம் வந்தாச்சு. இப்போ அடுத்த நான் மூணு மேட்சுக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது, அதுவும் குரூஷியல் பேட்டிங் ஆர்டர். இவங்க நம்பர் ஃபோரில் ஆடுறாரு கோலி, இவர் வந்து நம்பர் சிக்ஸில் ஆடுறாரு. அண்டு இவருக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரோஹித் சர்மாக்கு ஃபார்மே இல்லை அவருக்கு. அப்படியே அப்படி சுச்சுவேஷன் கண்டினியூ ஆகுனா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் இந்தியாவுக்கு. இது வந்து பெரிய லெவலில் நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருத்துங்கிற மாதிரி தெரியுது நமக்கு இப்போ. ஒரு ஒரு சின்ன விஷயம் ஒன்று I want to share with you.
அதனால்
I just going through the statistics. எப்போ பார்த்தாலும் இந்த ரவி Travis Head இந்தியாவை வந்து நல்லா ஆடுறாரு.
கண்டிப்பா
இது இருக்க மூணாவது தரமா நாலாவது தரமான்னு தெரில நம்மளை வந்து.
அதாவது டபிள்யூடிசியில் வந்து one sixty seven, world cup ஃபைனலில் வந்து ஒன் தேர்ட்டி செவன், இப்போ போத்தில் நடந்த டெஸ்ட்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல eighty six.
ஆமாம், ah yeah eighty nine eight
So இப்போ வந்து ஒரு செஞ்சுரி.
ஸோ அவர் வந்து ஹை பேக் லிஃப்டோட ஆடுறாரு. எப்போவுமே அவர் வந்து outside the off stick short பாலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, அப்படியே ஸ்லாஷ் பண்ணார். அப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எடுத்தோம் போன வாட்டி. அவரை வந்து அடிக்க விடாமல் எடுத்தது காரணமே ரிஷித் ராணா அவரை பேக் ஃபுட்டில் ஆடுற மாதிரி ரெடியாக இருக்கிறத போச்சு இப்போ ஒரு லென்த் பால் போட்டு போல்ட் பண்ணார். அது ஒரு டைம் தான் நல்லா பண்ணாங்க. அப்போ எப்போவுமே அவர் ரெடியாக இருப்பார் ஸ்லாஷ் பண்ணுற. அவருக்கு வந்து அவர் கண்டெயின் பண்ணுறதுக்கு ஒரு அவருடைய ஸ்ட்ரென்த்துக்கே போலிங் போட்டிருந்தாங்க. அவர் எங்கே அடிப்பாரோ அங்கேயே போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் நிதேஷ் இன்னைக்கு எப்படி ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தாரோ ராணா இன்னைக்கு வில்லன் மாதிரி ஆயிட்டாரு. அவர் நிறைய ஃபீட் பண்ணார் அவருக்கு.
ஏன்னா கிட்ட ஆமா,
Outside the off stump short ball, outside the off stump short ball.
போட்ட பவுலர்லேயே அதிக ரன் கொடுத்த பவுலர் அவர் தான்.
ஆமாம், அதுக்கு காரணமே திருப்பி திருப்பி அவருடைய ஸ்ட்ரென்த்துக்கே ஆடிட்டு இருக்காரு. அவர் ஹை லிஃப்ட் பேக் லிஃப்டோட ஆடுறவருக்கு ஒரு ஃபுல் லென்த் பால் போடணும், யார்கர் போடணும். யார் நேத்தியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், யார் யார்கர் எந்த பவுலரும் போடலை, இன்க்ளூடிங் Bumrah. Bumrah ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணார், ஆனால் அவருக்கு ஆனால் ஃபுல் டாஸாக விழுந்தது. அது என்ன பால் பிங்க் பால் கண்ட்ரோல் பண்ண கிரிப்பு இல்லாதனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. அது நிறைய experts will probably will come out with correct analysis.
Travis Head பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம், Travis Head பத்தொம்போது இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு இந்தியா வித் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸில். டி டுவெண்ட்டி ஆடி இருக்காரு, ஒயிட் பால் ஓடியன் ஆடி இருக்காரு.
ஓடிஐ டெஸ்ட் எல்லாமே
அவர் பத்தொம்போது இன்னிங்ஸு, அதில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிச்சு சிக்ஸ்டி டூ ஆவரேஜ். ஒரு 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 இண்டிவிஜுவல் ஒரு ஒரு டீமை எடுத்து அறுபத்தி ரெண்டு ஆவரேஜுங்கிறது பெரிய விஷயம் அது. அதே மீதி கண்ட்ரீஸோட சேர்ந்து எல்லாம் முப்பத்தொம்போது இன்னிங்ஸோ நாற்பது இன்னிங்ஸோ ஆடி இருக்காரு. அதில் ஆவரேஜ் முப்பத்தஞ்சு தான் அவருக்கு மீதி ஆல் கண்ட்ரீஸ் ஆல் ஃபார்மேட்ஸில். ஸோ அவர் வந்து இந்தியா வைத்து கண்டினியூஸாக ரெகுலராக எப்படி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. நம்ம இந்தியா வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த எஃபர்ட்டும் எடுக்கிற மாதிரி தெரில. அவருக்கு லெக் சைடில் ஸ்ட்ரோக்ஸ் கம்மி, ஷார்ட் பால் ஷார்ட் பாலை வந்து சரியாக ஆடுறதில்ல. இன்னைக்கு ஷார்ட் பால் ஃபீட் பண்ணி ஒன்றும் ட்ரை பண்ணி ஒன்றும் பெரிய அவரை கண்டைன் பண்ணணும், விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணவும் ஒன்றும் ட்ரையே பண்ணல. அது எது எதனாலன்னு தெரில. கோர்ஸ் Bumrah எல்லாத்துக்குமே Bumrah வை எதிர்பார்க்க முடியாது. Bumrah நாளைக்கு ஃபர்ஸ்ட் மூணு விக்கெட் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறதுக்கு போலிங் ஃபாலோ போலிங் போடுறதுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ராணாவை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டீங்களா பண்ணிட்டாங்களோன்னு தெரிய தோன்றது எனக்கு.
சார்ட் அவுட் மீன்ஸ் எடுத்துட்டாங்களோ.
அவரை எப்படி இல்லை, அவரை இனிமே எப்படி கண்ட்ரி ஆடலாம், இனிமே அவரை வந்து ஆடுறது பெரிய கஷ்டமான இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நம்மளால Boland ஐ வந்து இது பண்ண முடியல பாருங்க. அதே மாதிரி
ஆனால் ரிஷப் பண்ட் அவர் பாலை தான் ஏறி ஏறி அடிச்சதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
அதான்
நேற்றுக்கு நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரிஷப் பண்டோட கீப்பிங் வந்து அந்த அளவுக்கு இல்லை, பேட்டிங்ல இருக்கிற மாதிரி கீப்பிங்ல பண்ணல அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு டிராவிஸ் ஹெட்டுக்கு ஹர்ஷித் ராணா பாலுக்கு ஒரு கேட்ச் போகும்போது அதை ட்ரை கூட பண்ணலையே சார், அதை பார்க்க முடிஞ்சுது சார்.
இல்லை, அது that's a catch catch பண்ணியிருக்க முடியாது. அது அந்த மாதிரி டிஃபிகல்ட் கேட்ச் தான். பட் அவர் ட்ரையே பண்ணாததுதான் பெரிய டிராபேக்காக இருந்தது.
ஆல்ரெடி பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டா ஒரு Test Match ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. Rohit Sharma அவரை கூப்பிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு பாலுக்கு போவே இல்லை அவர்,
இல்லை, இதில் வந்து ஒரு டவுட்டே கிடையாது. ஒரு விஷயம், இன்ஜுரிக்கு அப்புறம் அவருடைய wicket keeping skills is not as good as his batting skills. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. மேபி அவருக்கு வந்து இந்த க மூமெண்ட் எல்லாம் இன்ஜுரிக்கு அப்புறம் கொஞ்சம் இன்னும் ஃபுல் வரல வரலன்னு இருக்கலாம்.
ஃப்ளோவில் வரல.
But if that is going to cost India match, then we have to seriously consider அவரை வந்து பேட்ஸ்மேன் ஆடிட்டு விக்கெட் கீப்பர் தனியாக ஆடணும். அப்போ டீம் பேலன்ஸ் எப்படி ஆகும்? அதெல்லாம் அது ஒரு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நம்ம வேற அது ஒரு பெரிய டாப்பிக்காகவே பேச முடியா இருக்கும். பட் அவருடைய விக்கெட் கீப்பிங் டிசப்பாயின்மெண்ட் தான். நேற்று கூட ஒரு கேட்சு ட்ரை பண்ணி இன்னொருத்தர் கேட்ச் பிடிக்கக்கூடிய கேட்சை இவர் ட்ரை பண்ணி ஸ்பாயில் பண்ணார்.
மெக்ஸ்வீனி கேட்ச்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஒரு கேட்சு ட்ரை பண்ணாமல் இருந்தார். அப்கோர்ஸ் எப்போவுமே அந்த ஸ்லிப்பு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லிப் பொசிஷன் வந்து சரியாக வைக்கலை. ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பே இல்லாமல் செகண்ட் ஸ்லிப் வச்சுட்டு கேப் வந்தது. அப்போ வந்து எப்போவுமே ஒரு டவுட் வரும், விக்கெட் கீப்பர் ட்ரை பண்ணுறதா ஃபர்ஸ்ட் ஸ்லிப் ட்ரை பண்ணுறதான்னு தான் வரும். பட்டு விக்கெட் கீப்பர் தான் மேக்ஸிமம் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர்
இப்போ வந்து டுவெண்ட்டி நைன் ரன்ஸ் வந்து ட்ரையல்ல இருக்காங்க ஆஸ்திரேலியா. இப்போ களத்துல வந்து ரிஷப் பண்ட் அண்ட் Nitish Kumar இருக்காங்க. தொடர்ந்து அஸ்வின் மட்டும்தான் பேட்டர் அப்படிங்கிற விதத்துல எடுத்துக்க முடியும்.
இந்தியாவுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இல்லை, நைன்டி நைன் பர்சன்ட் இனிமே வந்து ஆஸ்திரேலியாவோட வின்னு தான் possibility. How much we can fight, how much we can take the match, can we take the match till lunch, till tea, can we build up a lead up at least seventy eighty runs and make them to fight that runs also. ஒரு எழுபது எண்பது ரன்னு இது பண்ணால் கூட அவங்கள வந்து ஒரு அஞ்சு விக்கெட் நாலு விக்கெட் எடுத்த அளவுக்கு ஒரு நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சு நம்ம fast bowlers have performed well but the first match. Why can't they repeat? அவங்க பிச்சில் இன்னும் லைஃப் இருக்கு. ஏதோ always there is some movement in the pitch, some bounce, odd bounce இருக்கு.
அவங்களுக்கு எடுக்கும்போது நமக்கு எடுக்காதா சார்?
இல்லை, இருந்தது, இருக்கு, இன்னும் இருக்கு.
ஆ
நம்ம கிரிட்டிக்கல் டயத்தில் சரியா போடல. கிரிட்டிக்கல் டயத்தில் ரைட் ஏரியாஸில் போடாதனால வந்த பாதிப்பு தான் இப்போ நம்ம we are suffering.
Okay sir, பார்க்கலாம். இப்போ வரைக்கும் இந்தியாவுக்கு நேற்று வரைக்கும் ஹோப் இருக்குன்னு சொன்ன நீங்கள் இப்போ வந்து அப்படியே ஆஸ்திரேலியாவுக்கு தான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போக போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து எடுத்துக்க ரொம்ப நன்றி.
Thank you.